Hello friends, welcome to Surya Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மாதமானாலும் கெடாத மாதிரி சூப்பராக நல்ல டேஸ்டியான ஒரு தக்காளி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இன்ஸ்டண்ட்டாக 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதை செய்கிறதுக்கு அரை கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேன். நல்ல பழமாக எடுத்துக்கோங்க. கழுவிட்டு ஒரு துணியால் ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா ஈவனாக அரைப்பட்டு வரும். கட் பண்ணும்போது தக்காளியில் அந்த மேலே இருக்க காம்பு பகுதியை தனியாக கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அடுத்ததாக ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதில் ஒரு 6-7 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை இந்த மாதிரி உதுத்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட காரத்துக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூளை நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இது வந்து அளவான காரமாக தான் இருக்கும். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து கலர் மட்டும் கொடுக்கும், ஆனால் காரம் இருக்காது. இப்போ இதை மட்டும் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூட தக்காளி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் எல்லாமே ஈவனாக அரைப்பட்டு வரும். தக்காளியை முதல்ல பாதி அளவுக்கு சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்க பாதியும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ எல்லா தக்காளியுமே சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் நான் வந்து கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கேங்க. ரொம்ப நைஸாக வலுவலுன்னு அரைக்கலை. நீங்கள் எப்படி வேணாலும் அரைச்சிக்கலாம். வலுவலுன்னு அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இப்போ அடுப்பில் ஒரு வாணலி வச்சுக்கலாம். இதில் ஒரு 50லேருந்து 60 ml அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு 4-5 பல் பூண்டை தட்டி இடித்து சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். இது கூடவே ஒரு 2 கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து எண்ணெயில் இது பொரியட்டும். இப்போ இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதை உள்ளே சேர்த்துடலாம். சேர்க்கும்போது ஒரு ஓரமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் எண்ணெய் வந்து கையில் தெறிக்காமல் இருக்கும். நீங்கள் டக்குன்னு ஒரேடியாக சேர்த்துட்டா கையில் வந்து எண்ணெய் தெறிக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. தண்ணி எதுவும் நம்ம அந்த ஜாரை கழுவி ஊற்ற தேவையில்லை. நீங்கள் எல்லாத்தையும் சுத்தமாக நல்லா எடுத்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் இன்னும் 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட் வந்து சேர்த்துக்கிறேன்.
இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இதுக்கு அளவான காரம் தான் சேர்த்துருக்கேன். காரம் கூடுதலாக வேணும்னா இன்னும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளை அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை இந்த மாதிரி பாதி திறந்த வாக்கில் ஒரு மூடி வச்சு 7லேருந்து 8 நிமிஷம் மிதமான தீயில நல்லா கொதிக்க விடுங்க. அப்பப்போ மூடியை திறந்து இடையில இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. அப்போ தான் கீழே அடிப்பிடிக்காமல் இருக்கும். எல்லாமே ஈவனாக வந்து கொதிச்சு வரும். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வெந்தய பொடி வந்து சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் வெந்தயத்தை மிதமான தீயில நல்லா பொன்னிறமாக வறுத்து பொடி பண்ணி இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. இது வந்து இந்த தொக்குக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இது சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு கடைசியாக வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இதில் இருக்க அந்த காரம், புளிப்பு, உப்பு இதோடைய டேஸ்ட் எல்லாத்தையும் இந்த வெல்லம் தான் நல்லா எடுத்து காட்டும். வெல்லம் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை கொதிக்க விடணும். இப்போ பாருங்கள், நல்ல எண்ணெய் தெளிய நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இறக்கும்போது தான் உங்களுக்கு தக்காளி தொக்கு ரொம்ப நாள் வச்சுருந்தாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து நம்ம வந்து அளவாக கரெக்டாக சேர்த்துருக்கோம். ரொம்ப அதிக எண்ணெய் சேர்க்கலை. ஸோ அவ்வளோதாங்க, சூப்பராக நல்ல டேஸ்டியான ஒரு தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. இது நீங்கள் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதே அளவில் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.